முன்னொரு காலத்தில் ஒரு புலவர் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். அந்த புலவரோட மனைவி வந்து உடம்பு சரியில்லாமல் உயிரை விடுற தருவாயில் எதையோ சொல்ல நினைக்கிறாங்கன்னு அவருக்கு புரியுது. என்னம்மா சொல்ல நினைக்கிற, சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அந்த புலவர். அவங்க சொல்கிறாங்க, மாமா, நான் எப்போவுமே உங்களுக்கு சாப்பாடு பரிமாறக்குள்ள பக்கத்தில் ஒரு கொட்டாங்குச்சியில் தண்ணியும் ஒரு ஊசியும் பக்கத்தில் வைக்க சொல்லி சொல்லுவீங்க. அது எதுக்காகன்னு எனக்கு இத்தனை வருஷமாக எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் ஒரு நாள் கூட அந்த கொட்டாங்குச்சியோ அந்த ஊசியோ உபயோகப்படுத்தவே இல்லை. எதனால் அந்த அந்த மாதிரி நீங்கள் வைக்க சொன்னீங்க அப்படின்றதுக்கான காரணம் எனக்கு தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சிச்சுன்னா தான் இந்த தொண்டைக்குழியிலே அந்த தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது. தெரிஞ்ச பிறகு தான் என்னோடய உயிர் வந்து என்னை விட்டு பிரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அந்த புலவர் சொல்கிறார், அந்த மாபெரும் புலவர் அவர் சொல்கிறாரு, அம்மா, நீ வந்து சாப்பாடு பரிமாறுற இல்லையா, பரிமாறக்குள்ள ஏதாவது ஒரு பருக்க சாதம் வந்து கீழே சிந்துச்சுன்னு வச்சுக்க, அந்த ஊசியை கொண்டு அந்த சாதத்தை குத்தி எடுத்து கொட்டாங்குச்சியில் உள்ள தண்ணியில் கழுவி அதை நான் திருப்பி சாப்பாட்டோடு போட்டு சாப்பிட்றதுக்காக தான் அதை வந்து வைக்க சொன்னேன். ஆனால் நான் ஒரு நாள் கூட அதை உபயோகப்படுத்தவே இல்லை. எதனாலன்னா நீ அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பமே எனக்கு கொடுக்கல. நீ சாப்பாடு பரிமாறக்குள்ள எனக்கு நீ ஒரு சாதத்தை கூட, ஒரு பருக்க சாதம் கூட சிந்தலை, அவ்வளோ அழகாக எனக்கு பரிமாறின அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அந்த அம்மாவோட உயிர் அப்படியே சந்தோஷமாக பிரியுது உடம்பை விட்டு. இந்த மாபெரும் புலவர் வந்து யாருன்னு தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்களா? திரு நம்ம திருவள்ளுவர் தாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாட்டு பாடின திருவள்ளுவர். அதுக்கு பிறகு வெண்பா ஒன்று மனைவியை புகழ்ந்து ஒரு பாட்டு பாடினார் அப்படின்னு சொல்லி பாடியிருக்கிறாரு. இதுலேருந்து என்ன தெரியுது? ஒருத்தருக்கு மனைவி அமையறதெல்லாம் கடவுள் கொடுத்த வரந்தான். அமையிற மனைவியை நல்லா மனசு நோகாமல் அவங்கள பத்திரமா காப்பாற்றி வச்சுக்கணும். ஒரு மனைவி மட்டும் இல்லைன்னா அந்த கணவன் வந்து படுற துயரம் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எல்லாருக்கும் இந்த குட்டி கதை வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோட இந்த Live streaming லைவ் லைவ் வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் போடுங்க. நன்றி.